வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் 60 முதல் 70 பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு PDF வடிவில் அனுப்பி வைக்கப்படும். 2065 2070 வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்குது. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய பர்சனல் நம்பர் 9840182592 இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில் நீங்கள் அனுப்பி வைங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு சிம்மத்தில் சூரியன், அதிர்ஷ்டத்தில் தனுசு, அடிக்கப் போகும் ஜாக்பாட். தனுசு ராசி தெய்வத்திற்கு மிக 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 நெருக்கமான ராசிங்க. காலச்சக்கரத்தின் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தில் குரு பகவானை அதிபதியாக கொண்ட ராசி தனுசு ராசி. அதாவது ராசி சக்கரத்தில் முதல் ராசி மேஷம்ங்க. மேஷத்துக்கு 9வது ராசி தனுசு ராசி. 9ஆம் இடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம். தந்தை, தர்மம், ஆன்மீகம், சேவை, அறக்கட்டளை, தீர்த்த யாத்திரை, இதை குறிக்கக்கூடிய இடம்தான் வந்து இந்த 9ஆம் இடம் அப்படின்றது. வரும் 17ஆம் தேதி சூரியன் தன்னோட சொந்த வீடான சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே சூரியன் தன்னோட சொந்த வீட்டில் இருப்பாருங்க. அதாவது ஆட்சி வீட்டில் இருப்பார். சூரியனோட சுக்கிரனும் சேர்ந்து இருக்கார். சரி, இதில் என்ன தனுசு ராசிக்கு ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? தனுசு ராசிக்கு 9ஆம் இடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. 9ஆம் இடம் வலுப்பெறும் போது அதிர்ஷ்டங்கள் உருவாகும். அதுவும் சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று தனுசு ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது பலன்கள் பிரகாசிக்கும், பிரதிபலிக்கும், பரவசப்படுத்தும். அதுதான் இங்கே நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குங்க.
உங்கள் வீட்டை ஒருத்தன் தேடி வந்துட்டான், அவன் விரோதியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் அவனை ரொம்ப நல்லா உபசரித்து அவனுக்கு வந்து என்னென்ன வேணுமோ தேவையோ ஒரு சாப்பாடு போடுறது ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்சதை இது பண்ணி அனுப்பக்கூடிய ராசி தனுசு ராசி. அந்த தனுசு ராசி நண்பர்களே, வரும் 17ஆம் தேதி ஆவணி மாதம் பிறக்குதுங்க. ஆவணி மாத கிரகநிலையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் குரு பகவான் ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்ற 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். கேந்திரத்தில் தோஷம் பெற்ற குரு பகவான் 6ஆம் வீட்டில் சஞ்சரிக்கும் பொழுது திடீர் திடீர் என நல்ல மாற்றங்களை கொடுப்பார். அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக சேரும். சுப செலவுகள் அதிகரிக்கும். ஏன்னா கிரக மாற்றங்கள் நித்தம் நடக்குதுங்க, டெய்லி நடக்கும். அதில் இதுவும் ஒன்று. ஸோ சுப செலவுகள் அதிகரிக்கும். 3ஆம் வீட்டில் சனி வக்கிரமாக சஞ்சரிப்பதால் மனதில் தைரியமும் தென்பும் அதிகரிக்கும். ஆனால் அதே நேரத்தில் மனதில் ஏதோ ஒரு குறை, ஏதோ ஒரு குழப்பம் இருந்தபடியே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுங்க. அதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்களுக்கே தெரியாத ஒரு தடுமாற்றம், யோசனைகள் அப்படின்றது இருக்கும். மனதை கட்டுப்பாட்டுக்குள் வைப்பது, அதை வைத்துக்கொள்வது உங்களுடைய விஷயங்க. அது ரொம்ப அவசியம். ஆவணி மாதம் 10ஆம் தேதி சுக்கிரன் கன்னி ராசிக்கு பயிற்சியாகிறார். கன்னியில் சுக்கிரன் நீச்சம். கன்னியில் சுக்கிரன் வந்து நீச்சம் தான் அடைவார். குரு பகவானுக்கு சுக்கிரன் பகை கிரகம் என்பதால் அவர் நீச்சம் அடைவது ஒரு வகையில் தனுசு ராசி நண்பர்களுக்கு ரொம்ப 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 நல்லதுங்க. வியாபாரத்தில் திடீர் முன்னேற்றங்கள், புதிய வளர்ச்சிகள் அப்படின்றது உண்டாகும். வேலையில் இருக்கும் தனுசு ராசி நண்பர்களுக்கு திடீர் மாற்றங்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. வேலை மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏற்கனவே ஒரு இடத்துல வேலை செஞ்சுருக்கீங்க, அந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு ஒரு நல்ல சம்பளத்துக்கு ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷனில் போகிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் யோசித்து முடிவெடுக்க வேண்டிய அவசியம் உங்கள்கிட்ட இருக்குது. வேலை தேடும் தனுசு ராசி நண்பர்களுக்கு நல்ல வேலை அப்படின்றது இந்த டைமில் கிடைக்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை அப்படின்றது உண்டு. இந்த காலகட்டத்தில் பேங்க்லேயோ இல்லை வெளி வட்டாரத்துலேயோ கடன் கேட்டால் உடனே தரத்துக்கு ரெடியாக இருப்பாங்க. பட் அவசியம் இருந்தால் மட்டுமே அந்த கடனை வாங்குங்க, இல்லைன்னா வேணாம். வீடு மனை வாங்க லோன் போட்டிங்கன்னா ஓகே, அது பெஸ்ட்டாக இருக்கும். அதே போல் எப்போவோ குறைந்த விலையில் வாங்கின இடத்த இப்போது அதிக விலைக்கு விற்கிறது, விற்று நீங்கள் மகிழ்ச்சி பெறுவீங்க. அதுக்கான சூழ்நிலையும் இப்போ இருக்குது. அதே ஆவணி 10ஆம் தேதி செவ்வாய் பகவான் ரிஷபராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். தனுசு ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் அவர் கேந்திரத்தில், அதாவது தனுசு ராசிக்கு 7ஆம் இடத்தில் வருவது யோகமான நேரம் அப்படின்னே சொல்லலாங்க. நிச்சயமாக சொல்லலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க இல்லையா, படித்து முடித்த குழந்தைகள், அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை அப்படின்றது கிடைக்கும். சூப்பராக அவங்களுக்கு வேலை அப்படின்றது அமையுங்க. அதே போல் திருமண முயற்சிகள் கைகூடும். தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் சாதனையை செய்யக்கூடிய நேரம்தான் இது உங்களுக்கு. சில தனுசு ராசி நண்பர்கள் இருக்காங்க, எதையுமே பார்த்திங்கன்னா நெகட்டிவாக தான் அவங்க பார்ப்பாங்க, நெகட்டிவாக தான் அவங்க அணுகுவாங்க கூட. எதையுமே பார்த்திங்கன்னா சலிப்புத்தன்மையோட அவநம்பிக்கையோட கையாளக்கூடியவங்க சில பேர் இருக்காங்க. வெகு சில பேர் இருக்காங்க. கமெண்ட் பாக்ஸில் கூட அப்பப்போ கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை கடிச்சு விட்ருவாங்க. நீங்கள் சொல்கிறது ஒன்றும் இல்லை ஆகும் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. சிலர் வருத்தப்பட்டு, சார் இன்னும் என்னோடய வாழ்க்கை மாறல சார், இன்னும் அப்படி தான் இருக்குது, ஏழரை சனி மாதிரியே இருக்குது சார், என் பிரச்சனை தெரியல அப்படின்னு கமெண்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தாங்க, ஆல்வேஸ் பி பாசிட்டிவ். நம்ம தடைகளை பார்த்துட்டே இருந்தால் பாதை தெரியாமையே போயிடுங்க. தெரிந்தோ தெரியாமலையோ மனித மூளை அப்படின்றது பார்த்திங்கன்னா பாசிட்டிவோட பார்த்திங்கன்னா நெகட்டிவ் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துக்கும். கவரும் கூட. ரோட்டில் ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அடிச்சுப்பாங்களா குத்திப்பாங்களா அப்படின்னு பார்க்குற ஆவல் தான் நிறைய இருக்கும். அந்த சண்டையை பார்க்குற 85% பேருக்கு அந்த ஆவல் தான் இருக்கும். அடிச்சுப்பாங்களா, மூக்கு அடிச்சுப்பாங்களா, குத்திப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஆவல் தான் நிறைய பேருக்கு இருக்கும். சில பேருக்கு மட்டும்தான் அந்த சண்டையை வந்து சரி விலக்கி விடலாம் அப்படின்னு தோணும். எத்தனை பேர் வந்து காலையில் எழுந்த உடனே டுடே it's my day, இன்றைக்கி நான் சூப்பர்ரா, இன்றைக்கி நான் வந்து கெத்தாக ஃபீல் பண்ணுறேன், நான் ஜெயிக்க போகிறேன், இது என்னோட நாள், எந்த பிரச்சனையும் இருக்க போகிறது இல்லை, அப்படி ஏதாவது பிரச்சனை வந்தாலும் நான் என்னால் முடியும், நான் சமாளிக்க முடியும், உண்மையிலேயே நான் ரொம்ப திறமசாலி, பலசாலி, புத்திசாலி அப்படின்னு என்னைக்காவது காலையில் நீங்கள் எழுந்து ஆரம்பிச்சிருக்கீங்களா உங்களோட காலையை? அதாவது அந்த சில பேருக்கு சொல்கிறேன். அப்படி செஞ்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியுங்க. அப்படி செய்யுங்க, செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, உண்மை வீட்டை விட்டு கிளம்பும் போதே பொய் அப்படின்றது செருப்பு மாட்டிட்டு ஊரெல்லாம் போய் சுற்றிட்டு வந்துடுமா, அந்த மாதிரி தான். ஸோ உங்களுடைய பலம், உங்களுடைய தனித்திறமை, உங்களுடைய ஒரு யூனிக்னஸ் எல்லாருக்குமே இருக்குங்க. எந்த ஒரு தனித்திறமை இல்லாத மனிதன் அப்படின்னு யாருமே கிடையாது. எல்லாருக்குமே ஏதோ ஒரு தனித்திறமை, உங்களுக்கான திறமை அப்படின்றது இருக்குது. அதை விட்டுட்டு எனக்கு இப்படியே ஆயிடுச்சு, இந்த மாதிரியே இருக்குது அப்படின்னா யார் சொல்லி என்ன புண்ணியம் சொல்லுங்கள்? நீங்கள் தான் உங்களை பார்த்துக்கணும். உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுத்தது பல கோடி இருக்குது. அந்த பல கோடியை விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு இன்னமும் வருத்தப்பட்டுட்டு ஏதோ ஒன்று பேசிட்டு அப்படி இருந்தீங்கன்னா என்ன புண்ணியம்? உங்களுக்கு தான் அது வெளிச்சம். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், ஒரு பேப்பர் பேனா இருந்தால் போதுங்க. ஒரு பேப்பர் பேனா இருந்தால் போதும், ஒருத்தன் வந்து பெரிய ஆள் ஆயிடலாம். ஒரு சுத்தியல் ஒரு ஆணி இருந்தால் போதுங்க, இன்னொருத்தன் பெரிய ஆள் ஆயிடலாம். இதே மாதிரி தான் ஒரு கம்ப்யூட்டரும் ஒரு கீபோர்டு இருந்தால் இன்னொருத்தன் பெரிய ஆள் ஆயிடுறான். ஒரு தையல் மிஷினும் ஒரு துணி இருந்தால் போதும், இன்னொருத்தன் பெரிய ஆள் ஆயிடுறான். இந்த மாதிரி தான் எல்லாமே நம்ம நினைக்கிறதுல தான் அங்கே இருக்குது. ஸோ நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு நிலைமையிலையும் ஒவ்வொரு தருணத்துலேயும் நாம் நம்மக்கிட்ட என்ன இருக்குது, நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். அதை பொறுத்தே எல்லாமே இருக்கும். இது எல்லாமே கிரகங்களுடைய ஆதிக்கத்தினால மட்டும்தான் நடக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கங்க. ஒருத்தன் ரொம்ப படிக்கிறான், ரொம்ப எழுதுறான் அப்படின்னா புதன் ஸ்ட்ராங்காக இருக்கான். ஒருத்தன் ரொம்ப தைரியமாக இருக்கான், ரொம்ப பலசாலியாக இருக்கான், செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கான். ஒருத்தன் பயங்கர பலசாலியாக இருக்கான், பட் அங்கங்கே போனால் யாரையாவது போட்டு ஏதாவது பண்ணிட்டு வந்துடுறான், கேஸில் போகிறான், ஜெயிலுக்கு போகிறான் அப்படின்னா ராகு அங்கே பலமாக இருக்கான். ஸோ ஒருத்தன் வந்து பயங்கர ப்ரில்லியண்ட்டு, நல்ல ஒரு பதவியில் இருக்கான், கவர்மெண்ட் பதவியில் இருக்கான், சூரியன் அங்கே பலமாக இருக்கான். ஒருத்தன் வந்து ரொம்ப ஏமாளிங்க, அவன் எதை சொன்னாலும் நம்புவான், எதை கொடுத்தாலும் ஏற்றுப்பான் அப்படின்னா குரு அங்கே பலமாக இருப்பான். அதான் தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏமாளிங்க. யார் எதை சொன்னாலும் நம்பக்கூடியவங்க.
நம்பி நம்பி ஏமாறக்கூடியவங்க தான் தனுசு ராசி. ஏன்னா குரு வந்து எல்லாத்தையும் மன்னிச்சு விட்டுருவார், எல்லாருக்கும் அந்த மன்னிப்பை கொடுத்துருவார். அதே போல் அவர்கிட்ட இருக்கிற பொருளையும் கூட கொடுத்துருவார். அதுதான் குருவோட நிலை. ஸோ தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக உஷாராக இருக்கணும் இந்த விஷயத்தில். அதாவது நீங்கள் யாருக்காவது ஏதாவது கொடுக்குறீங்க அப்படின்னா, கொடுக்குறீங்கன்னா பொருள் மட்டும் கிடையாதுங்க, உழைப்பு கூட தான். உழைப்பும் சரி, உங்களுடைய ஐடியாஸும் சரி, உங்களுடைய பணமும் சரி, உங்களுடைய பொருளும் சரி, எது கொடுத்தாலும் அதை வந்து நீங்கள் உங்களுடைய நாலேஜில் தான் கொடுக்குறீங்க. பட் அதுக்கான ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு வரவே வராது. அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சிக்கங்க, தெரிஞ்சுக்கங்க ப்ளீஸ். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், காலையில் சீக்கிரம் எழுந்திக்கங்க, தியானம் பண்ணுங்க. நீங்கள் யோகாசனம் பண்ணுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள் அப்படின்னு கூட நான் சொல்லலை, தியானம் பண்ணுங்கள். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணுங்கள். அந்த தியானம் பண்ணும்போது பல விஷயங்கள் உங்களுக்கு தோணும், பல விஷயங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரிய வரும். நான் 2-3 பதிவுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஜவ்வாது சித்தரை பற்றி ஒரு பதிவை போட்டிருந்தேன். அவரை பற்றி நான் சொல்லியிருந்தேன். பல பேர், நிறைய நிறைய பேர், அதான் பல பேர் அப்படின்ட்டு சொல்கிறேன். நான் வந்து சித்தரை நான் உணர்ந்தேன், அந்த கற்பூர சாம்பிராணி அந்த வாசத்தை நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பதிவு எனக்கு போட்டிருந்தாங்க. அதே போல் வாட்ஸ்அப்லேயும் சரி, நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்லேயும் சரி, அண்டு நம்மளோட மெயில் ஐடியிலும் சரி நிறைய பேர் போட்டிருந்தாங்கங்க. சொல்லியும் இருந்தாங்க, நிறைய பேர் கால் பண்ணியும் பேசினாங்க. அதே போல் பலரும் எனக்கு எந்த உணர்வுமே ஏற்படலைங்க, எனக்கு அந்த மாதிரிலாம் வாசம் கூட வரலைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, உண்மையாக தான் இருக்கும். சித்தர்கள் யாருக்கு தரிசனம் கொடுக்கணும், எப்போது தரிசனம் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க தான் முடிவு எடுப்பாங்க, நம்ம கிடையாதுங்க. ஸோ அவரு முடிவு எடுத்தால் என்ன கொடுப்பாரோ அதுதான் அந்த டைமுக்கு, எந்த டைமில் உங்களுக்கு எது கொடுக்கணுமோ அவர் கண்டிப்பாக செஞ்சிருவார். இன்ன வரைக்கும் எனக்கு பர்சனலாக எனக்கு ஜவ்வாது சித்தர் அப்படின்றவர் தரிசனம் கொடுத்துட்டு தான் இருக்கார், என்கிட்ட பேசிட்டு தான் இருக்கார். நான் வந்து இதை வெளிப்படையாக நான் சொல்லிட்டு தான் இருக்கேன், இதுதான் உண்மையும் கூட. சரி, ஜவ்வாது சித்தரை விடுங்க, அவரை புரிஞ்சிக்கிறவங்க புரிஞ்சிப்பாங்க, புரியாதவங்க தெரியாமலே இருக்கட்டும். என்னைக்கு தெரியணுமோ அன்னைக்கு தெரிஞ்சுப்பாங்க. சரி, நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். ஆவணி 15ஆம் தேதி புதன் கடகராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா 7, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன்.
அவர் தனுசு ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துக்கு சூரியனோடு சேர்ந்து இணைவதால் தர்ம கர்மாதி யோகம் அப்படின்றது ஏற்படுதுங்க. அதனால் பொது வாழ்வில் புகழும் புதிய பொறுப்புகளும் உங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து சேரும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள், இந்த பாக பிரிவினைகள், இந்த ஏற்கனவே கோர்ட்டு கேஸுன்ற பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். சொந்த ஊரில் நிலம் வீடு வாங்கும் யோகம் அப்படின்றது ஏற்படும். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் தசாபுத்தியை பார்த்து அதன்படி நடந்தால் நிச்சயமாக உங்களோட சொந்த ஊரில் நீங்கள் வீடு நிலம் வாங்கும் வாய்ப்புகள் 100% இருக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தில், அதாவது நம்ம AstroViz channel மூலிமா கொடுத்திருந்த ஜாதகத்தில், முழு வாழ்க்கை ஜாதகத்தில் தந்திருக்கிற தசாபுத்தி பலன்களை படித்து பாருங்கள். அங்கே அந்த ஜாதகத்தில் என்ன சொல்லியிருக்கோ அதன்படி செய்யுங்க. சின்ன சின்ன பரிகாரங்கள் உங்களுக்கு அதில் கொடுத்துருக்கும், அந்த ஜாதகத்தில் இருக்கும், அதையும் செய்யுங்க. ரொம்ப சிம்பிளான வீட்டிலே செய்யக்கூடிய பரிகாரங்களை தான் அது இருக்கும். ஒரு 100 ரூபா கூட செலவாகாதுங்க, அந்த அளவுக்கு பரிகாரங்கள் தான் இருக்கும். அதை செய்யுங்க. கூடவே உங்களுடைய நம்பிக்கையும் முயற்சியும் வேணுங்க, அதை செய்யுங்க. எல்லாமே வெற்றிகரமாக உங்களுக்கு நடக்கும். நம்மளுடைய AstroViz channel மூலமாக கொடுக்கக்கூடிய முழு வாழ்க்கை ஜாதகத்தில் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இருக்கும். படிப்பு, திருமணம், குழந்தைகள், வேலை, தொழில், ஆரோக்கியம்னு எல்லாமே கம்ப்ளீட்டாக இருக்குங்க. நீங்கள் படித்து புரிஞ்சிக்கிற அளவில் ரொம்ப சிம்பிளான தமிழில் தான் இருக்கும். அதோடு தசாபுத்தி பலன்களும் இயர் வைஸ், அதாவது வருடாந்திர முறையில் எல்லாமே இருக்குங்க. ஒவ்வொரு தசாபுத்திக்கும் பலன்கள், பரிகாரங்கள் அப்படின்னு பேராகிராஃபாக அதில் இருக்கும். ரொம்ப எளிமையாக ஒரு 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 8ஆம் கிளாஸ் படித்த பையன் கூட படித்து புரிஞ்சுக்கிற அளவில் தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ரொம்ப சிம்பிளான தமிழ் மொழி தான். அந்த தமிழ் நடையில் தான் இந்த ஜாதகம் அப்படின்றது இருக்கும். நம்மளுடைய AstroViz channel மூலமாக கொடுக்கக்கூடிய ஜாதகத்தில் எல்லாமே சூப்பராக இருக்குங்க, சர்ப்ரைஸாக இருக்கும். தசாபுத்தி பலன்கள் அப்படின்றது ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மற்ற ஜாதகங்களை தசாபுத்தி டேட்டு மட்டும்தான் கொடுப்பாங்க, அதில் பலன்கள் அப்படின்றது எதுவுமே இருக்காது. என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றது எதுவுமே இருக்காது. ஆனால் நம்ம கொடுக்குறதுல இதை செய்யுங்க, இதை செய்யாதீங்க, இப்படி இருங்க, அப்படி இருங்க அப்படின்றது எல்லாமே டீட்டெயில்டாக கொடுத்துருப்போம். ஸோ உங்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய கண் முன்னால் காட்டக்கூடிய கண்ணாடியாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் அப்படின்றது அமையும், இருக்கும். ஸோ அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஸோ இந்த மாதத்தோட இந்த ஆனி மாதம் அப்படின்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பரான, தனுசு ராசி நண்பர்களுக்கு ரொம்ப சூப்பரான மாதமாக இருக்குங்க. அருமையாக இருக்கும். இந்த டைமில் நீங்கள் எது பிளான் பண்ணாலும் ரொம்ப அருமையாக நடக்கும். கொஞ்சம் லென்த்தாக தான் போச்சு இந்த வீடியோ, இருந்தாலும் ஓகே, நான் உங்களுக்கு சொல்லிட்டுருக்கேன். அருமையாக இருக்கும். நீங்கள் பார்த்து எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாம். இந்த டைமில் நீங்கள் உங்களுடைய நேரத்தை யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக செட்டில் ஆகலாம் லைஃப்லேயே. அந்த அளவுக்கான ஒரு அருமையான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலிமா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com அப்படின்ற முகவரிக்கு உங்களுடைய பெயர், பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர் இதை அனுப்பி வைங்க. உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் பெற விரும்பினால் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய நம்பர் 9840182592 இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இதுவரையில் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் ப்ளீஸ் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.